PRS Tamil creation. திருக்குறள் மற்றும் பொருள். P. Rajasekaran BA DCA Tally தொகுத்து வழங்கும் திருக்குறள்களும் அதன் பொருள்களும். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு மழை பெய்யவில்லை என்றால் இவ்வுலகில் தேவர்களுக்காக நடைபெறும் திருவிழாவும் நாள் வழிபாடும் நடக்காது. சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டும். PRS Tamil creation, P. Rajasekaran BA DCA Tally Arpinai. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். மழை பெய்யவில்லை என்றால் தானம் தவம் ஆகிய இரண்டு செயல்களையும் இந்த பெரிய உலகில் நடைபெற மாட்டா. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர் பி. ராஜசேகரன். நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. நீரின்றி உலக வாழ்க்கை நடைபெறாது. மழை இல்லாமல் மனித ஒழுக்கமும் நிலைபெறாது. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர் PRS Tamil creation, P. Rajasekaran BA DCA Tally. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு.
ஒழுக்கத்தில் நிலைத்து பற்றுதலை நீக்கி விட்டவர்களின் பெருமையை போற்றிக் கூறுவதே நூல்களின் துணிவாகும். சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டும். PRS Tamil Creation, P Rajasekaran, BADCA Tally. தொடர்ந்து தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர். துறந்தார் பெருமை துணைக் கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டு அற்று. திருக்குறளையும் அதன் பொருளையும் தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர் பி. ராஜசேகரன். பற்றுகளை துறந்தவர்களின் பெருமையை கூறுதல் என்பது உலகில் பிறந்து இறந்தவர்களை எண்ணிக் கணக்கிடுவது போன்றது. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து தொகுத்து வழங்கியவர் உங்கள் PRS Tamil Creation, P Rajasekaran, BADCA Tally ERP 9. Subscribe பண்ணுமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.